கூறிய நண்பர் நாடறிந்த பேச்சாளர் அபூ தாயிர் ஹசரத் உள்ளிட்ட இந்த அவையினர் அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமுதாய மேம்பாட்டில் இளைஞர்கள் என்றொரு கருப்பொருளில் இன்றைய நிகழ்வின் கடைசியாய் ஒரு சில வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ள முயற்சிக்கிறேன். அல்லாஹ் கபூல் செய்து ஏற்ற அருள் தருவானாக என்கிற பிரார்த்தனையோடு துவங்குகிறேன். காலையில் மாநாட்டு துவக்கத்தில் நான் குறிப்பிட்டது போல 2000இல் இட்டேரி கோவில் தெரு பகுதியில் நடைபெற்ற ஃப்ரெண்ட்ஸ் ஃபெடரேஷனுடைய 10வது ஆண்டு விழாவிலே இருந்து இந்த 2015 வரைக்கும் 15 ஆண்டுகளாக இந்த மன்றத்தினரால் அவர்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அழைக்கப்பட்டு நானும் தொடர்ந்து வருகிறேன் என்ற அடிப்படையில் இதனுடைய வெள்ளி விழாவுக்கும் வரவேண்டிய சில கருத்துக்களை சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானுகு தஆலா இவர்கள் இதுவரை ஆற்றிய சேவைகளை கபூல் செய்வதோடு இனி வரும் காலங்களில் சிறந்த சேவைகளை ஆற்றுவதற்குள்ள நல்ல மனப்பக்குவத்தை அல்லாஹ் இந்த மன்றத்தினருக்கு தர வேண்டும் என்கிற துஆவோடு நான் தொடங்குகிறேன். சமுதாய மேம்பாட்டில் இளைஞர்கள், நிறைய முறை இதே ஊரில் இளைஞர்கள் என்று பேசியிருந்தாலும் காலம் மாற மாற இளைஞர்களின் செயல்பாடுகளும் அவர்களின் பொறுப்புகளும் மாறுவதால் கால மாறுபாட்டிற்கு ஏற்ப சில பழைய புதிய தகவல்களை எல்லாம் நினைவூட்டுதல் கடமை என்ற அடிப்படையில் இந்த தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக எல்லாம் வல்ல இறைவன் எல்லா சாதனைகளை ஆற்றுவதற்கும் சமயங்களில் மோசமாக கேவலப்படுவதற்கும் ஏற்ற ஒரு பருவமாய் இளம் பிராயத்தை தந்திருக்கிறான். அதிலே எல்லாம் சாதிக்க முடியும் என்பதால் தான் அவனுடைய கடைசி கூலியாக இருக்கிற சொர்க்கத்திற்கு அந்த பருவத்தை தேர்ந்தெடுத்தான். சுவனத்தில் முதியோர்கள் இல்லை, சுவனத்தில் குழந்தைகள் சிறுவர்கள் இல்லை, இளவயது மாத்திரம் தான் இருப்பார்கள். இனி அந்த இளவயது இளைஞர்கள் என்ன செய்தார்கள், இப்ப என்ன செய்கிறார்கள், இனி வரும் காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று தலைப்பின் வழியாக நான் அலச ஆசைப்படுகிறேன். குறிப்பாக PALLAPATTI இளைஞர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. அல்லாஹ் ஒரு தனி திறமையை இங்கே தந்திருக்கிறான்.
பிசினஸ் மேனேஜ்மெண்ட்டை தனியாக படித்து முடித்து லண்டனிலே MBA படித்து விட்டு வந்தாலும் BBA முடித்தாலும் எல்லா படிப்புகளும் இங்கிருக்கிற 8ஆம் வகுப்பிலே தோற்று போகிற அளவுக்கு இங்கே ஒரு பிசினஸ் திறமை இருக்கிறது இல்லையா? தூரத்திலே இருந்து ஒரு கஸ்டமர் உள்ளே நுழைகிற போது நமக்கு கொடுக்க வருகிறானா நம்மிடம் வாங்க வருகிறானா என்று துல்லியமாய் தெரிகிற தூர நோக்கு இந்த மண்ணுக்கே உரித்தானதல்லவா? வியாபாரத்தில் இவர்கள் காணுகிற நேர்த்தியும் இவர்களின் திறமையும், குறிப்பாக இந்த ஊருடைய இளைஞர் சமூகத்தின் திறமை கடந்த காலங்களில் ஏன் இப்போதும் பல்வேறு துறைகளில் பாராட்டத்தகுந்ததாக இருக்கிறது என்று கொஞ்சம் இளைப்பாறிக் கொள்ளுகிற அதே தருணம் சில வருந்தத்தக்க செய்திகளும் எனக்கு இளைஞர்கள் என்றால் ஆண்கள் மட்டுமல்ல, இளைஞர்களில் பெண்களும் யுவதிகளும் இன்றைக்கு இருக்கிற வாலிபர்களும் வாலிப பெண்களாலும் ஒட்டுமொத்தமாக முஸ்லிம் சமூகத்திற்கு, ஏன் பள்ளப்பட்டி இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்படுகின்ற சில இடுக்குகள், சில அவதூறுகள், சில முகச்சுளிப்புகள், இவைகளை எல்லாம் கூட நாம் இந்த தலைப்பிலே கொஞ்சம் காய்தல் உவத்தல் இல்லாமல் அலச வேண்டும். தூர நோக்கு இல்லாமல் ஒரு முஸ்லிம் சமுதாயம் இருந்துவிட்டால் தவறாகி போய்விடும். வரும் காலத்தில் இந்த ஊரில் அல்லது இந்த சமுதாயத்தில் இனி வரக்கூடிய தமிழ்நாடு இஸ்லாமிய சமுதாயம், தமிழக முஸ்லிம்கள் இனி வரும் காலத்தில் எதிலெல்லாம் சாதிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டு தீர்மானித்து பணியாற்றுவதற்கு தவறிவிட்டால் அதனுடைய ஒட்டுமொத்த பொறுப்பும் இன்றைக்கு வாழும் தலைமுறையை சாரும். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூர நோக்கம் இல்லாமல் செயல்படுவதை கண்டித்தார்கள். மொட்டை மாடியில படுத்து தூங்குகிறான், கைப்பிடி சுவர் இல்லை, கீழே விழுந்து விட்டால் அவன் அல்லாஹுவை குறை சொல்ல வேண்டாம், படுத்தது அவன் தப்பு என்கிறார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒமன் ரகிபல் பஹர ஹீன யர்தஜு, புயல் சின்னம் இருக்கிற போது கடலுக்கு எவனாவது மீன் பிடிக்க போய் செத்து போய்விட்டால் அவன் அல்லாஹுவை குறை சொல்ல வேண்டாம், இந்த நேரத்தில் போனது அவன் தப்பு என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தூர நோக்கு இல்லாமல் என்ன ஆபத்தை எதிர்கொள்ளுகிறோம் என்கிற பொறுப்புணர்வு இல்லாமல் நடந்தால் அதற்கு பின்னால் வரும் எல்லா பின்விளைவுகளுக்கும் அல்லாஹுவையோ ரசூலையோ அவனையோ இவனையோ வலப்புறமோ இடப்புறமோ நாம் குறை சொல்ல முடியாது. நம்மை நாம், குறிப்பாக நாம் வாழும் சமுதாயத்தை முறைப்படுத்துவதற்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்ய வேண்டும். எல்லாம் செய்ய வேண்டும் அல்ல, குறிப்பாக இளைஞர்கள் முன்னெடுக்க வேண்டும்.
அபூ தாஹிர் ஹஸரத் அவர்கள் துவக்கத்தில் திருக்குர்ஆனில் பதிவு பெற்ற எறும்பை பற்றி சொன்னார்களே, எல்லாரும் உள்ள போங்க, எல்லாரும் உள்ள போங்க, சுலைமான் வர்றாரு, உங்களை எல்லாம் மிதிச்சிருவாரு அப்படின்னு ஒரு தலைமை எறும்பு தன் தொண்டர்களான மற்ற எறும்புகளுக்கு சொல்லுகிற போது குர்ஆனிலே பதிவு பெறுவதற்கு காரணம் சொந்த சமுதாயம் நசுக்கிவிடக் கூடாது என்று அக்கறை கொண்ட எறும்பின் அக்கறை மனித சமுதாயமே உனக்கு இல்லையா என்று கேட்பதற்குத்தான் மனிதனை விடவும் எறும்பு பேச்சை எல்லாம் குர்ஆனிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். சார்ந்திருக்கிற சமுதாயத்தின் அக்கறை வேண்டும், அதிலே தூர நோக்கு பார்வை வேண்டும். நிகழ்காலத்தினுடைய இது மட்டுமல்ல, வருங்காலத்தில் நமது ஊர், நமது தலைமுறை, நமது தமிழக முஸ்லிம் சமுதாயம் ஏன் உலகளாவிய நிலையில் இஸ்லாம் என்றெல்லாம் இளைஞர் சமுதாயம் இன்றைக்கே கொஞ்சம் பொறுப்புணர்வோடு யோசிக்கிற கடமை உண்டு. வியாபாரத்துக்கு போனோம், வெறுமனே அப்படி சேர்ந்து போனோம், சம்பாரிச்சோம், வீட்டில் இதை பண்ணோம் அதை பண்ணோம், வீடு கட்டினோம், வீட்டை வச்சோம், கடையை வச்சோம், இப்படியே வாழ்க்கை பூரா வந்து நாம தான் நிறைய புள்ளி போடுறோம் இல்லையே. சமுதாயத்தில் கொஞ்சம் புள்ளி போடலாமே, கொஞ்சம் அப்படியே வச்சு இன்னென்ன இதுல கொண்டு வந்து கணக்கை நேர் செய்யலாமே. வியாபார வணிகத்திற்கான புள்ளிகள் போதும், ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான சில புள்ளிகளை தீர்மானியுங்கள். குறிப்பாக ஊருடைய வருங்காலம் குறித்த அல்லது அவப்பெயர் இல்லாத ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்க வேண்டுமே. இங்க மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே முஸ்லிம் சமுதாயம் வருங்காலத்தை தீர்மானிக்கிற விஷயத்தில், திட்டமிடுகிற விஷயத்தில் நிறைய தோல்வி கண்டிருக்கிறது. வரலாறு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள்ள நுழைஞ்ச உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு சொன்னாங்க, எத்தனை பேருன்னு கணக்கு எடுத்துட்டு வா, ஊரு பூரா. உள்ள நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் வேலையே அதாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க ஃபுல்லா போய் கணக்கு எடுத்துட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னோம், மொத்தம் 1500 முஸ்லிம்கள் பூரா லிஸ்ட் அவுட் பண்ணி ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்துட்டாங்க. அதை வச்சுட்டு தான் அடுத்த கட்டம். அது தற்பாதுகாப்புக்கான போரோ அல்லது வேறு ஏதாவது பணிகளோ, உணவு சம்பந்தமான அல்லது வேறு ஏதேனும் வறுமை ஒழிப்பு சம்பந்தமான கட்டமைப்போ எதுவாக இருந்தாலும் முதல்ல எல்லா லிஸ்ட் அவுட்டும் கையில் இருந்தது. தமிழகத்தினுடைய ஏதாவது ஒரு பகுதியில அந்த மஹல்லாவினுடைய எல்லா லிஸ்ட் அவுட் ஏதாவது எந்த ஜமாத்திலேயாவது இருக்கானா? இருக்காது. ஒரு மஹல்லாவில் எத்தனை பேர் ப்ரொஃபசர், எத்தனை பேர் உங்க மஹல்லால டாக்டர், எத்தனை பேர் உங்க ஜமாத்துல உங்க பகுதியில காலேஜ் படிக்கிறவங்க எத்தனை பேர், ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் கோ எஜுகேஷன்ல படிக்கிறாங்க, எத்தனை பேர் பெண்கள் கல்லூரியில படிக்கிறாங்க, வேறு தொழில்துறை சார்ந்து எத்தனை பேர் இருக்காங்க, வறுமை கோட்டுக்கு கீழே எத்தனை பேர், நாம் கை கொடுத்து தூக்க வேண்டிய நிலையில் எத்தனை பேர், எந்த லிஸ்ட் அவுட் ஆகுது ஜமாத்துகள் கையில இருக்கான்னா தமிழ்நாடு பூருக்க ஆல்மோஸ்ட் இல்ல. இல்ல. அவர் பத்திரிகை கொண்டு வர்றப்ப தான் அவர் மஹல்லால் இருக்கிறதே தெரியும். என் பிள்ளை கல்யாணம் பார், நீங்க இங்கேயா இருக்கீங்க, சரி சரி கொடுங்க, எப்ப கல்யாணம்? ஒரு ஜமாத்து.
அவர் முத்தவல்லி கேட்கிறார், அவர் மஹல்லாவில பள்ளிவாசலுக்கு பின்னால குடியிருக்கிறவனை கூட தெரியாது. ஒரு மஹல்லாவினுடைய முன்னேற்றம் அங்க இருக்கிற எல்லாம் தயவு செய்து நிர்வாகிகளாக இருப்பவர்கள், ஜமாத்தினுடைய பொறுப்பாளிகளாக இருப்பவர்கள், அவங்கள்ட்ட எல்லாம் இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தூர நோக்கு நான் சொல்ல வந்தது அதுதான். ஒரு சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கு கொண்டு போவதற்கு துவக்கமான கட்டமைப்பு என்று என்ன தேவையோ அதையெல்லாம் மதீனாவுக்குள்ளே புகுந்தவுடன் செய்தார்கள், புகுந்தவுடன் செய்தார்கள். இன்னைக்கு சென்சஸ் என்பது அப்படியெல்லாம் எல்லா முஸ்லிம் ஜமாத்துகளிலும் கையில இருந்திருந்தால் இதனுடைய கதை வேறு. இப்போது வேறு கோணத்தில் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய தூர நோக்கை நிறைய சொல்ல வேண்டும். அரசியல் சக்தி கேட்டதில்லை நாயகம், காலம் முழுக்க அரசியல் சக்தி கேட்டதில்லை. ஆனால் சொந்த ஊரை விட்டு துரத்தப்பட்ட போது மக்காவில இருந்து நிர்கதியாகி அவர்களும் அவர்கள் சார்ந்த மக்களும் வெளியே போகிற அந்த பொழுதில் கண்ணீரோடு கேட்டார்கள், அத்கில்னி முத்கல சிதுகின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுகின் வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. எந்த ஊர்ல போய் நுழைஞ்சாலும் என்னை நல்லபடியா நுழையவை, நான் எந்த ஊர்ல இருந்து வெளியே போனாலும் என்னை நல்ல முறையில வெளியேத்து. யா அல்லாஹ், எனக்கு மில்லதுன்க சுல்தானன் நசீரா, எனக்கு உதவுகின்ற பவர் வேண்டும், சுல்தான் அதிகாரம் வேண்டும். அதிகாரத்தை அதுவரை கேட்கவில்லை, 13 வருஷம் கேட்கவில்லை, அடிபட்ட பொழுதுகளில் கேட்கவில்லை. ஆனால் நீ ஊரை விட்டு வெளியே போ என்று சொன்னபோது தானாக அந்த வாய் ஹிஜ்ரத்தின் பாதையில் நுபுவத்தின் நாக்கு கேட்டது, வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, எனக்கு பவர் வேண்டும், எனக்கு அதிகாரம் வேண்டும், எதையும் தீர்மானிப்பதற்கு, என் மக்களை காப்பாற்றுவதற்கு, என் சமுதாயத்தை முன்னெடுத்து செல்வதற்கு எனக்கு பவர் வேண்டும். நாயகம் கேட்டார்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தூர நோக்கு, வாலிப சமுதாயமே வாழுகின்ற நம்முடைய தலைமுறையில இருந்து தூர நோக்கோடு சில திட்டங்கள் தீட்டப்படாவிட்டால் சமுதாயம் பெரிய